குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். நாம யோகம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் இரவு ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துள கரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரத்துக்கு, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷ வழிபாடு அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு பிரதோஷ வழிபாட்டை எல்லோரும் செய்யுங்கள். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சுக்கிர பகவானும், கன்னியில் மாந்தி பகவான், கேது பகவான். இன்று மாலை நேரம் சந்திர பகவான் விருச்சிக ராசிக்குள் பிரவேசமாகுவார். மாலை ஐந்து மணிக்கு பிறகு அஸ்வினி அதாவது மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். இன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னா சிவபெருமானுக்கு உரியது. நாம் இந்த பிரதோஷ வழிபாட்டை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும், பாவங்கள் போகும்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைய பிரதோஷம். நான் பிரதோஷத்தை பற்றி நிறைய போட்டுட்டேன், அதனால அதை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி செல்லுங்கள். இதில் முக்கியமானது என்னன்னா வில்வம் வாங்கி செல்லுங்கள், அருகம்பில் வாங்கி செல்லுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வெறும் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம். இந்த ஆதித்ய ஹிருதயம்னா என்ன? சூரிய பகவானுடையது. அதாவது ஒருத்தர் கேட்டாரா, என்ன கேட்டாருன்னா, நான் ஒரு சாதாரண மனிதன் என்றே தன்னை பற்றி கூறிக்கொண்ட ஸ்ரீ ராமபிரானுக்கு ராம ராவண யுத்தத்தை காண வந்த அகஸ்தியரால் உபதேசிக்கப்பட்டதுதான் இந்த ஆதித்யர். அதாவது ராமன் வந்து தான் சாதாரண ஒரு மனிதன் அப்படின்னு தான் சொல்லிப்பார். இது இந்த ஆதித்ய இருதயம் அப்படின்னு சொல்லும் போது இது புண்ணியம் வாய்ந்தது. எல்லா பகைவர்களையும் அழிப்பது, வெற்றியை அளிப்பது, மங்களம் நிறைந்தது, பாவங்களை நீக்குவது, கவலையும் துன்பத்தையும் போக்குவது, ஆயுளை வளர்ப்பது. மூன்று முறை இதை நீ ஜபித்தால் ராவணனை வெற்றி கொள்வாய் என்று அகஸ்திய முனிவரால் ஸ்ரீராமனுக்கு அருளப்பட்டது. என்னென்னு பாருங்க. அதே போல ஆபத்து காலங்களிலும் மிகுந்த கஷ்டங்களிலும் பயம் ஏற்படும் சமயங்களிலும் இதை பக்தியுடன் ஓதினால் துன்பங்கள் விலகும். உள்ளத்தில் தைரியம் ஏற்படும், உடலில் புதிய சக்தி பிறக்கும், பயங்களும் கிரக பீடைகளும் கஷ்டங்களும் விலகிவிடும், சகல சௌக்கியங்களும் கிடைக்கும், கண் பார்வை நன்றாக தெரியும். ஆதித்ய இருதயம்னா எது? சூரியனுடைய இருதயம். சரி, இந்த ஆதித்ய இருதயம் தரும் பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த ஆதித்ய இருதயம் புண்ணியமான ஆதித்ய இருதயம் சர்வ சத்துரு விநாசனம் அப்படின்னா அனைத்து எதிரிகளையும் அழிக்க வல்லது. ஜயாவகம் வெற்றி தருவது. அக்ஷயம் பரமம் சிவம் அழிவற்ற உயர் மங்களத்தை தருவது. சர்வமங்கள மாங்கல்யம் எல்லா நலன்களையும் தருவது. சர்வபாவ பிரணாசனம் அனைத்து பாவங்களையும் போக்குவது. சிந்தா சோக பிரசமனம் துயர் துயருரு சிந்தனைகளை போக்க வல்லது. அதே போல ஆயுர்வர்த்தனம் உத்தமம் நீண்ட ஆயுளை தரவல்லது. சூரியனின் ஆற்றலை திறனை போற்றி துதிக்கும் இதனை தினமும் பக்தியோடு பாராயணம் செய்து வந்தால் பகைகள் விலகும், தடைகள் நீங்கும், வேலை தொழில் முதலியவற்றில் இருக்கும் சிக்கல்கள் இல்லாமலும் ஆகும்.
ஜாதகத்தில் யார் ஒருவர் ஜாதகத்தில் பித்ருதோஷம் உள்ளவர்கள், தந்தையினுடைய ஸ்தானமாகப்பட்டது சரியில்லாதவர்கள் தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தால் தோஷங்கள் குறையும், வாழ்க்கை முன்னேற்றம் உண்டாகும். அகஸ்திய மகரிஷிக்கு உலகை பற்றி கவலை அதிகமாக ஏற்பட்டது. இப்போதே இப்படி அநீதிகள் தலைவிரித்து ஆடுகிறதே, இனி போக போக எப்படி இருக்குமோ என்ற கவலையும் பயத்தையும் கொடுத்தது. இதற்கு தீர்வு காண முயற்சி எடுத்தார். அநியாயங்கள் பெருகாமல் அதை தடுப்பதும் தட்டி கேட்பதும் பெண்களாகத்தான் இருப்பார்கள். ஆகவே பராசக்தியிடம் முறையிடுவோம் என்ற எண்ணத்துடன் தேவியை அணுகி தன் மன கவலைகளை கூறினார் அகஸ்தியர். நல்ல உள்ளமும் மன தைரியமும் கொடுக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் இந்த ஆதித்ய இருதயத்திற்கு இருக்கிறது என்று கூறினாள் பராசக்தி. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் முதலில் நல்லவர்களிடம் சொன்னால்தான் அது முழுமையும் அடையும் என்ற எண்ணத்தால் பல வருடம் ஆகியும் மந்திரத்தை வெளியிடாமல் பொறுமையாக இருந்தார் அகஸ்தியர். ஆனால் ஸ்ரீ ராமச்சந்திரர் ராவணிடம் போர் செய்து கொண்டு இருந்தார். பல அம்புகளையும் ஏவியும் ராவணனை கொல்ல முடியாமல் மிகவும் மனவேதனையில் இருந்தார். அப்பொழுது ராவணனும் முடிவில்லாத போரினால் மயங்கி விழுந்தார். ஆனாலும் ராவணன் போரை நிறுத்துவதாக இல்லை. இன்னும் எத்தனை மணி நேரமோ எத்தனை நாட்களோ இப்படி போரை தொடர்வது என்ற விரக்தியின் எல்லைக்கே போனார் ஸ்ரீராமர். இறைவனாக இருந்தாலும் மனித பிறவி எடுத்தால் விதியை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். ஆனால் விதியை ஓரளவு மாற்றும் சக்தி முனிவர்களுக்கு இருக்கிறது என்பதால் தன் குருவாக நினைக்கும் அகஸ்தியரை மனதால் பிரார்த்தனை செய்தார். அப்பொழுது பிரார்த்தனைக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் என்பது போல் அகஸ்திய முனிவர் ஸ்ரீராமரின் முன்னே தோன்றி, ராமா, உலக நன்மைக்காக பராசக்தி ஆதித்ய இருதய மந்திரத்தை எனக்கு உபதேசித்தார். அதை உனக்கு உபதேசிக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சரித்தால் சகல நன்மைகளும் விரோதிகளையும் வீழ்த்தும் சக்தியும் கிடைக்கும் என்றார் அகஸ்திய முனிவர். முனிவர் கூறியது போல ஆதித்ய இருத மந்திரத்தை உச்சரித்தார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதன் பலனாக சக்தியும் புத்துணர்ச்சியும் அதோடு ராவணனை வீழ்த்தினார். இப்படிப்பட்ட சூரியனுக்கு உகந்த ஆதித்ய இருதய மந்திரத்தை உச்சரித்தால் வல்லவனுக்கு வல்லவனாகவும் என்றார் சக்தி தேவி.
சர்வாத்மாவே சர்வேஸ்வரனே, வேதங்களால் கூட உன்னை அறிய முடியாத ஆதித்யனே, வேத விற்பன்னர்கள் செய்யும் யாகமாகவும் அதன் பலனாகவும் இருப்பவனே, உனக்கு எல்லா விதத்திலும் நமஸ்காரம் செய்கிறேன். அதாவது ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு உலகத்தில் வெளிச்சத்தை கொண்டு வருபவர் யார் என்றால் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய ஆதித்ய இருதத்தை யார் ஒருவர் தினந்தோறும் சொல்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல பலனையும் தந்தையால் ஏற்படுகின்ற தேவையற்ற பிரச்சனைகளையும் இது விலக்கி எல்லா விதத்திலும் நன்மை தருகின்ற இந்த ஆதித்ய இருதத்தை ஒரு முறை படியுங்கள், சிறப்பாக இருக்கும். இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மாலை வேளை வரை அதற்குள்ளார எல்லா நன்மைகளையும் செய்து முடியுங்கள். ஒரு புது புதுமையான ஒரு விஷயத்தை செய்கிறோம் என்றால் அதையும் செய்து முடிக்கலாம். அதாவது அன்றாட வேலைகளை செய்யலாம், அவ்வளவுதான். சந்திராசிரமனா அதுக்காக பயப்படணும்னு அவசியம் கிடையாது. மாலை வேலை தான் உங்களுக்கு ஆரம்பமாகிறது. அதனால புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினச்சினா செய்து முடிச்சிடுங்க. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். சில பிரச்சனைகளுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது தெளிவை ஏற்படுத்தும். வேலையாட்களால் அலைச்சல்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதல் இன்மை ஏற்படும். எதிலும் பொறுமையோடு செயல்படுவது உங்களுடைய புத்திசாலித்தனமான ஒரு பயனை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் மனதை பக்தியில் செலுத்துங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர் தெளிவான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்கார் பொறுமையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்கள் இன்றைய தினம் கஷ்டமான வேலையை கூட சாதாரணமாக முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்கள் வழியில மதிப்பு மரியாதை ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் பாசத்தோடு எதையும் செய்யுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் மன அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சூட்சுமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். சந்தோஷம் கூடும். எந்த ஒரு செயலிலும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். உறவினர்கள் வருகை ஏற்படும். அரசு விஷயத்துல எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள்லாம் உயரும். நெருக்கடியாக இருந்தவர்களெல்லாம் விலகிச் செல்வார்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, திட்டமிட்ட வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளினுடைய படிப்பு குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். வேலையாட்கள் மாற்றம் விஷயத்தில் பொறுமை தேவை. நுட்பம், அதாவது நுணுக்கமான ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு புரிந்து அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் விவேகத்தோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் நேர்மையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். பூசம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விவசாய துறையில அனுகூலமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. பாடங்கள்ல இருந்து வந்த தெளிவு, அதாவது தெளிவே இல்லாத ஒரு தன்மை இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி தெளிவு பெறக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்துல மற்றும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வெளியூரிலிருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். மறைமுக சூழ்ச்சிகளையெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இல்லாத ஒரு தன்மை, இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சூழ்ச்சிகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி பங்காளி வழியில பாக பிரிவினைகளை எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவு இன்னைக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலோட செயல்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்களுடைய சொல்லுக்கும் ஆலோசனைக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். இன்றைய நாள் எதிரிகள் விலகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு நல்ல முடிவும் கிடைக்கும் ஒரு சில விஷயத்துக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு தருணம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல்லாம் அமையும். அதே மாதிரி அதிகாரிகளிடத்தில் உங்களுக்கு நல்ல மரியாதை மதிப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். எதிர்பாராத சில மாற்றங்களால் புதிய அனுகூலமும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் அலைச்சல்கள் இருக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் தாழ்வு மனப்பான்மை மட்டும் வச்சுக்காதீங்க. மனசுல தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதிய முதலீடுகள்ல ஆலோசனை பெறக்கூடிய ஒரு தருணம். மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்க உங்கள் மீதான அலுவலக பணிகள்ல கவனம் தேவை. இன்றைய நாள் சந்தோஷமும் இருக்கும். அதே சமயத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு ஓரத்துல மனக்கவலையும் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் உண்டு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பெரியோர்களின் ஆலோசனை பெற்று எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வேலையில கவனம் தேவை.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்களால் மனதில் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படும். கடன் விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்கள். வண்டி வாகன பயணங்களில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத சில வாய்ப்புகள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். நினைத்த வேலையெல்லாம் முடிவதில் அலைச்சல்கள் உண்டாகும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. பூராட நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது விவேகமா செல்லுங்க, வேகத்தை காட்டாதீங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் ஏற்படும். பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். நம்பிக்கை உரியவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இன்றைய நாள் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற சில நல்ல விஷயங்கள் நிறைவேறும், விருப்பமும் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் இன்னைக்கு ஏற்படும். திருவோணம் நட்சத்திர மாற்றங்கள் இன்னைக்கு பிறக்கின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாளக்கூடிய ஒரு தன்மை. சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. தாய் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் தன வரவுகள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரமின்றி பொறுமையோடு செயல்படுங்கள். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண் அதிர்ஷ்ட வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மாலை வேளை வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். மற்றபடி இன்றைய நாள் அவ்வளவாக உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தன்மை. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்கள்லாம் கிடைக்கும். பாக பிரிவினில் எதிர்பார்ப்புகளால் நிறைவேறும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள், சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல மட்டும் நிதானத்தை காட்டணும். அலுவலகத்தில் உங்களுடைய முயற்சிக்கான பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் ஓரளவுக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. இன்றைய நாள் பாசத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.